பல நூறு வருஷமா தத்துவவாதிகளையும் இறையியலாளர்களையும் குழப்பிக்கிட்டே இருக்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது என்னன்னா, எல்லாமே தெரிஞ்ச ஒரு கடவுள் இருக்கும்போது நாம எடுக்கிற முடிவுகள் உண்மையிலேயே நம்மளோட சுதந்திரமான முடிவுகள் தானா? இத கேட்கவே ஒரு மாதிரி முரணா இருக்குல்ல? சரி, இன்னைக்கு நாம பார்க்க போறது இந்த பழமையான புதிருக்கு இந்த மூல உரை எப்படி ஒரு ஆச்சரியமான பதில கொடுக்குதுன்னு தான்.
வாங்க, இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்ப்போம். நாம அடுத்ததா என்ன செய்ய போறோம்னு கடவுளுக்கு முன்னாடியே தெரியும்னா, நாம உண்மையிலேயே ஒரு முடிவை எடுக்கிறோமா? இல்லனா ஏற்கனவே எழுதி வச்ச ஒரு பெரிய நாடகத்துல நாமளும் சில வரிகளை பேசிக்கிட்டு இருக்கிற நடிகர்கள் மட்டும்தானா? இந்த ஒரு கேள்விதான் இந்த முழு விஷயத்தோட மையப்புள்ளி.
இந்த பெரிய கேள்விய உடைச்சு புரிஞ்சுக்க நம்ம ஒரு அஞ்சு ஸ்டெப்ஸ ஃபாலோ பண்ண போறோம். முதல்ல அந்த முரண்பாடு என்னன்னு பாப்போம். அப்புறமா கடவுளோட முன்னிர்ணயிக்கப்பட்ட திட்டம், அதுல நம்ம முடிவுகளோட பங்கு, கிருபைங்கிற கான்செப்ட், கடைசியா இது எல்லாமே எப்படி ஒரு முழுமையான சுயாதீன சித்தத்துக்கு வழிவகுக்குதுன்னு பார்க்க போறோம்.
சரி, இப்ப முதல் பகுதிக்குள்ள போலாம். பிரச்சனையோட மையமே இதுதான். கடவுளுக்கு எல்லாம் தெரியுங்கிறதும் மனுஷனுக்கு உண்மையான சுதந்திரம் இருக்குங்கிறதும் எப்படி ஒரே நேரத்துல உண்மையா இருக்க முடியும்? பார்த்தா ரெண்டும் ஒண்ணுக்கொண்ணு எதிரா இருக்கிற மாதிரி தெரியுது.
இங்கதான் அந்த முரண்பாடு ரொம்ப தெளிவா தெரியுது பாருங்க. ஒரு பக்கம் கடவுளுக்கு எல்லாமே தெரியும், இன்னொரு பக்கம் நமக்கும் சொந்தமா முடிவெடுக்கிற சக்தி கொடுக்கப்பட்டிருக்கு. இது ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு முட்டிக்குது இல்லையா? மூல உரை இதுக்கு ஒரு தெளிவான உதாரணத்தையே கொடுக்குது. லூசிஃபர், ஆதாம் ரெண்டு பேரும் விழ போறாங்கன்னு கடவுளுக்கு முன்னாடியே தெரியும். ஆனாலும் அவங்க ரெண்டு பேரும் தங்களோட சொந்த விருப்பத்துல தான் பாவம் செஞ்சாங்கன்னு அது சொல்லுது.
அப்போ இந்த முரண்பாட்டை நாம எப்படி சரி பண்றது? இந்த மூல உரைய வச்சு பார்த்தா இதுக்கான பதில் இந்த உலகத்தையே படைக்கிறதுக்கு முன்னாடி போடப்பட்ட ஒரு திட்டத்துல தான் மறைஞ்சிருக்கு.
இந்த கால வரிசைய பார்த்தா ஒரு முக்கியமான விஷயம் புரியும். அதாவது வீழ்ச்சிங்கிற பிரச்சனை வரதுக்கு முன்னாடியே சிலுவைங்கிற தீர்வு ஏற்கனவே திட்டத்தோட ஒரு பகுதியா இருந்திருக்கு. இது ஏதோ கடைசி நிமிஷத்துல போட்ட பிளான் இல்ல, இது ஆரம்பத்திலே இருந்த அசல் வரைபடத்திலே இருந்திருக்கு. மனுஷனோட தோல்வியால கடவுளோட திட்டம் தடம் புரளல. சொல்லப்போனா அந்த திட்டம் மனுஷனோட தோல்வியை எதிர்பார்த்து அதையும் உள்ளடக்கின ஒரு திட்டமா தான் இருந்திருக்கு.
இந்த வேதாகம மேற்கோள் இந்த ஐடியாவை இன்னும் நல்லா உறுதிப்படுத்துது. இது என்ன சொல்ல வருதுன்னா, சிலுவைங்கிறது ஏதோ தற்செயலா நடந்த சம்பவம் இல்ல, அதுதான் வரலாற்றோட மைய புள்ளி. இதுதான் சிதறி கிடக்கிற படைப்போட எல்லா துண்டுகளையும் ஒன்னா இணைச்சு அதுக்கு ஒரு முழுமையான அர்த்தத்தையும் நோக்கத்தையும் கொடுக்குது.
சரி, நம்ம சுயாதீன சித்தம் நிஜத்துல எப்படி வேலை செய்யுதுங்கிற விஷயத்தோட மையத்துக்கு வருவோம். இந்த மூல உரை ஒரு சுவாரஸ்யமான கருத்தை சொல்லுது. நமக்கு கொடுக்கப்பட்டது முழுமையற்ற சுதந்திரம். அப்படின்னா என்ன அர்த்தம்?
இது ரொம்ப ஆழமான ஒரு கருத்து. அதாவது ஒரு படைப்பா நம்மளோட சுயாதீன சித்தம் இயல்பாவே ஒரு குறைபாடு உள்ளதா இருக்கு. நமக்கு நல்லது செய்யற திறமை இருந்தாலும் வெளியிலேந்து எந்த உதவியும் இல்லைன்னா நம்மளோட இயல்பான போக்கு பாவத்தை நோக்கி தான் போகும். அது ஒரு தவிர்க்க முடியாத பாதையா இருக்கு.
இங்க ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கணும். கடவுள் தீமைய உண்டாக்குறதில்ல. ஆனா யூதாஸோட கதையில நாம பாக்குற மாதிரி ஒருத்தர் சுதந்திரமா எடுக்கிற ஒரு முடிவோட விளைவை எடுத்து அத தன்னோட பெரிய நோக்கத்தை நிறைவேத்துறதுக்கு பயன்படுத்திக்கிறாரு. கடவுள் யூதாஸ காட்டி கொடுக்க சொல்லி கட்டாயப்படுத்தல. யூதாஸ் தான் அந்த முடிவை எடுத்தான். ஆனா கடவுள் அந்த முடிவை எடுத்து தன்னோட மீட்பு திட்டத்தோட பின்னி பிணைஞ்சிட்டாரு.
இந்த செயல்முறை எப்படி நடக்குதுன்னு இங்க பார்க்கலாம். பாவங்கிறது ஒரு சோகமான விஷயம்தான். ஆனா அது கதையோட முடிவில்ல. கடவுளோட திட்டத்துல அது பரிபூரண அன்பை வெளிப்படுத்துறதுக்கும் அதன் மூலமா படைப்பு முழுமையா ஆக்குறதுக்கும் ஒரு பின்னணியா மாறுது. அப்போ நம்ம சுயாதீன சித்தம் இயல்பாவே குறைபாடு உள்ளதா இருந்தா நம்மளோட கடைசி முடிவு எது தீர்மானிக்குது? ஆதாரம் ஒரே வார்த்தையில பதில் சொல்லுது, கிருபை. எங்கதான் நம்ம சுய சார்போட எல்லைகளை நம்ம பாக்குறோம். நாம எவ்வளோதான் கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சாலும் நம்ம சொந்த பலத்துல மட்டும் அன்பின் கட்டளைய முழுமையா நிறைவேற்றவே முடியாது. உதவி வெளியிலிருந்து தான் வரணும்.
இது சுயாதீன சித்தத்தை பத்தின நம்ம பார்வையே மாத்துது. உண்மையான தேர்வுங்கிறது ஒரு குறிப்பிட்ட நல்ல காரியத்தையோ கெட்ட காரியத்தையோ செய்யறதுல இல்ல. உண்மையான அடிப்படையான தேர்வு இதுதான். நமக்கு தேவையான தெய்வீக உதவிய நாம ஏத்துக்க போறோமா, இல்ல நம்ம பெருமையிலேயே இருந்து அதை நிராகரிக்க போறோமா?
லூசிஃபரோட கதை இதுக்கு ஒரு அருமையான உதாரணம். அவனோட அழகும் ஞானமும் கடவுளோட கிருபையால கிடைச்ச பரிசுகள். ஆனா அவன் அதெல்லாம் தன்னோட சொந்த சாதனையா பார்க்க ஆரம்பிச்சான். அந்த ஒரு நொடியில அவன் கிருபைய தன்னோட தகுதின்னு தப்பா புரிஞ்சுகிட்டப்போ அவனோட வீழ்ச்சி ஆரம்பிச்சிடுச்சு. இது ஒரு ஆழமான கருத்து. கடைசியில ஒரு படைப்போட அடிப்படை நோக்குநிலை தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது. சிலுவை அன்புக்கு ஒரு பெரிய ஆதாரமா இருந்தாலும் கிருபைய நிராகரிக்கணும்னு ஏற்கனவே முடிவு பண்ணின ஒரு மனசு அதை ஏத்துக்காது.
சரி, இப்ப எல்லாத்தையும் ஒன்னா சேர்ப்போம். இந்த முரண்பாடு எப்படி தீர்க்கப்படுது, தீர்ப்பு எப்படி நீதியா இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் முக்கியமான பாயிண்ட். சிலுவை நம்மள கட்டாயப்படுத்துறதில்ல, அது நம்மள கூப்பிடுது. அது பரிபூரண அன்போட ஒரு உருவத்தை நம்ம முன்னாடி வைக்குது. அந்த அன்பை நாம சுதந்திரமா ஏத்துக்கும்போது நம்ம குறைபாடுள்ள சுயாதீன சித்தம் குணமாகி முழுமையடையுது. ஆனா கடைசியில அந்த முடிவு எப்போதுமே நம்ம கையில தான் இருக்கு.
அப்போ நம்ம இங்க ரெண்டு வெவ்வேறான பாதைகளை பாக்குறோம். கிருபையா ஏத்துக்கிறது உண்மையான சுதந்திரத்துக்கும் அன்புக்கும் வழிவகுக்குது. அதை நிராகரிக்கிறது நம்மள நம்மளோட சுயநலத்துக்கே அடிமையாக்கி கடைசில ஒரு தவிர்க்க முடியாத தீர்ப்புல கொண்டு போய் முடியுது.
ஆனா இந்த தீர்ப்பு எப்படி நியாயமானதா இருக்க முடியும்? இந்த மூல உரையின்படி கடவுள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நியாயமான வாய்ப்பு கொடுத்து ஆட்டத்தை சமன் செய்றாரு. சோதனைகள் ஒவ்வொருத்தருக்கும் தகுந்த மாதிரி சரி செய்யப்படுது. அதனால யாரும் என் சூழ்நிலை ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது. கடைசி முடிவு எப்போதுமே அந்த நபருடையதாவே இருக்கும்.
இந்த மேற்கோள் இந்த நியாயமான மற்றும் விகிதாச்சார தீர்ப்போட கொள்கைய ரொம்ப அழகா சுருக்கமா சொல்லுது. சிம்பிளா சொல்லணும்னா, வாய்ப்புக்கு ஏத்த மாதிரி தான் பொறுப்பும். இதுதான் தீர்ப்ப நியாயமானதா ஆக்குது.
ஆக கடைசில சுயாதீன சித்தம்னா என்னங்கிற நம்ம புரிதலையே நம்ம மாத்தி அமைக்கிறோம். இது என்ன வேணாலும் செய்யறதுக்கான ஒரு எல்லையற்ற சுதந்திரம் பத்தினது இல்ல. உண்மையான சுயாதீன சித்தம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்ன தேர்ந்தெடுக்கிற திறமைய பத்தினது. அதாவது ஒரு அன்பான உறவு. அந்த திறமை சிலுவை மூலமா கிடைக்கிற கிருபைய நாம ஏத்துக்கொள்ளும்போது மட்டும்தான் முழுமையடையுது. சரி, இப்ப இந்த பகுதியோட முடிவுக்கு வந்தாச்சு. இந்த கேள்வியோட உங்களை விட்டுட்டு போறேன். உண்மையான சுதந்திரம்னா நீங்க விரும்புற எதையும் செய்யற திறமையா, இல்ல கடைசியில எது நல்லதோ அதை தேர்ந்தெடுக்கிற திறமையா? இந்த மூல உரையின்படி உண்மையான சுதந்திரம் எல்லையற்ற தேர்வுகள்ல இல்ல, மாறாக அன்பை தேர்ந்தெடுக்கிறதுல தான் முழுமையடையுது. இத பத்தி யோசிச்சு பாருங்க.